Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 18 BC 0384 Mahindra 575 power plus power steering வண்டி வந்து 2018 மாடலு, 2020இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 2 ஓனரு. வண்டி வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியில் டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு பெட் இருக்குது. வண்டிக்கு என்ஓசி கையிலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து 18 மாடலாக இருந்தாலும் வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி டயர் எல்லாமே original tyre, back tyre full button அப்படியே இருக்குது பாருங்கள். டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் 2 மாதம் இருக்குது, ஆனால் பேப்பர் இல்லை. ரெக்கார்டு என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. கீர் பாக்ஸ் எப்படி இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper, water tank, rotavator எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து ஊக் பெட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாமே வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 10-20 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். லோன் வசதிக்கு செக் இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் இருக்கணும். வண்டி வந்து நேரில் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி வந்து குறைஞ்ச ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. 1140 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி 2018 மாடலு, 2 ஓனரு, 2020 ரெஜிஸ்ட்ரு. வண்டி வந்து இன்சூரன்ஸ் 2 மாதம் இருக்குது, ஆனால் பேப்பர் இல்லை. என்ஓசி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்டர், வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.